ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. T R P கண்டிப்பாக வந்து குறைவாக தான் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஒன் அப்படின்னு ஒரு ஹாட்ரிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. சிக்ஸ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட்க்கு வந்துட்டாங்க. ஸோ ஃபைவ் பாயிண்ட் எயிட் இந்த வாரம் அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் எடுத்திருக்காங்க. அதில் டே வைஸில் பார்த்தீங்கன்னா புதன் வியாழன் ரெண்டு நாளும் செம T R P six point six six point three அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் வந்து திங்கள் செவ்வாயிலையும் வெள்ளிக்கிழமை அஞ்சு புள்ளி அஞ்சும் எடுத்திருக்காங்க. இதில் அந்த ஆறு புள்ளி ஆறு ஆறு புள்ளி மூன்று அப்படின்ட்டு புதன் வியாழனோட எபிசோடு என்னென்னா, பசுவை வந்து சகல பிரதர்ஸ் மூணு பேரும் வந்து சகல பாய்ஸ் ஓகே அவங்க மூணு பேரும் துரத்துறதுன்ட்டு. பட் இதில் பசு மாட்ட மாட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஆறு புள்ளி அப்படிங்கிறதுல இருந்திருக்கு. மாட்டுவாருன்னு தெரிஞ்சிருந்தா ஏழு தொட்டிருக்கும் அப்படிங்கிறது என்னோட சின்ன கெஸ், ஓகேவா? பட் ஆனால் ப்ரமோவில் ர ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது, அதனால் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் மிஸ் பண்ணுற மாதிரி அந்த ப்ரமோவில் ஒரு ஃபீல் வரும், இப்போவே அவர் மாட்டியாட்டிருக்கு அப்படிங்கிறது. அது வந்து ப்ரமோ பார்க்கும்போதே நமக்கு தோணுன விஷயம் தான். எனிவே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான T R P அந்த பர்டிகுலர் எபிசோட். அதாவது சில சீன்ஸ் முக்கியம் இல்லைன்னு ரசிகர்கள் எப்படி சொல்கிறது, ஹாட் ஸ்டாரை பார்த்து தெரிஞ்சிடுறாங்களா இல்லை எங்காச்சும் கதையை புரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு பார்க்குறாங்களான்னா நார்மல் ஆடியன்ஸ் மிஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அந்த சீரியல் பார்க்குற அந்த டைமிங்கும் குறையுது, ஓகேவா? ஓகே இந்த கதை தான், ஓகே வேறு சேனல் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுவாங்களாட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அதை மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, சிறகடி காசை ஒன்பது புள்ளி மூன்று அப்படின்னு உச்சத்தில் இருக்காங்க. அடுத்து எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு அப்படின்ட்டு அவங்க அர்பன் அண்ட் ரூரல்லையும் நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே மாதிரியே வந்துட்டு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு ஐயனார் துணை. அவங்களும் அர்பன் அண்ட் ரூரல்லேயே ஏழு புள்ளி ஏழு எட்டு எடுத்திருக்காங்க. இதில் அர்பனில் ஒன்பது புள்ளி ஒன்று, அதுலேயும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பத்து அப்படின்னு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பாயிண்ட்ஸை. வியாழக்கிழமையும் ஒன்பது புள்ளி நான்கு, ரெண்டுமே ஒரு ஹையஸ்ட் பாயிண்ட்ஸாக இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஏழு புள்ளி ஆறு அப்படின்ட்டு அர்பன்லேயும் அர்பன் அண்ட் ரூரலில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டுன்னு எடுத்திருக்காங்க. சின்ன மருமகள் ஏழு புள்ளி ஒன்று அப்படின்ட்டு அர்பன்லேயும் அர்பன் அண்ட் ரூரலில் ஆறு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் இருக்குது. ஸோ கொஞ்சம் பிஎஸ் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரியே சின்ன மருமகளும் பாருங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறாங்க ஃபோர்த்து பிளேஸை. இதனால் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு மகாநதி தள்ளப்பட்டுருக்கு. வந்த அந்த டைம் சேஞ்ச் ஆனோன்னு ஒரு ரெண்டு மூணு இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து அந்த ஃபோர்த் பொசிஷனை மெயின்டைன் பண்ணாங்க. பட் இப்போ ஃபிஃப்த் பொசிஷன் சேனலோட இதில் அப்படிங்கிறது இருக்குது. செவன் தேர்ட்டி நைன் தேர்ட்டி ரெண்டுமே ஒன்றா அப்படின்னா கிடையாது, ஆடியன்ஸ் மாறுபடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டியூஷன் போயிட்டு பிள்ளைங்க வீட்டுக்கு வரும்போது யாராலையும் பார்க்க முடியாது. நைன் தேர்ட்டி அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்காக சீக்கிரம் தூங்கணும்னு இருக்கும். இப்போ நான் பிரணவே இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தா நானே ஒன்பது முப்பதுக்குள்ளே தூங்க அவனை தூங்க வச்சு ஆகணும்ல. அது மாதிரி நிறையா வித்தியாசம் வரும். ஒரு டைம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணவே முடியாது இதோட இதை ஒப்பிட்டு பார்க்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே பரவாயில்ல, நல்ல ஹை இது கொடுத்தாங்கன்னா நல்லா பாயிண்ட்ஸ் ஏறுது, அது மட்டும் கவனிக்கிறதுல வச்சுக்கணும். எல்லா நாளுமே எப்படி சொல்கிறது, எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்க முடியுமா? சில பால் அதுக்கு தகுந்த மாதிரி பாலோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி போகணும்ல, எல்லாத்துக்கும் வாய்ப்பும் கொடுக்கணும்ல சீனில். இப்போ குமரன் அவங்க அம்மா கிட்டே பேசும்போது ஒரு நல்ல சீன் தான். ஒரு மருமகன் வந்து ஒரு குடும்பத்தை எடுத்து நடத்தும் போது புரிய வைக்கணும் அம்மாவுக்கு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். நிஜ வாழ்க்கையில் நடக்காத விஷயம்தான், என்ன பண்ணுறது? T R P குறைஞ்சாலும் கம்மிங் வீக் அதிகமாகும் அப்படின்னு ஒரு ஒரு வாரமும் எதிர்பார்த்துட்ருக்கோம். பட் அது சீக்கிரம் நடக்கும், ஏன்னா ஒரு ஹை வோல்டேஜ் சீக்கிரம் கொடுப்பாங்க, பசு சீக்கிரம் விஷயம். எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.